Sairam வணக்கம். இந்த வாரம் நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் என்ன சாப்பாடு செஞ்சோன்னு நிறைய பேர் கேட்டீங்க. நான் சீரடிக்கு போயிட்டு வந்த டயர்டு சாய்ராம். அதனால் இந்த வாரம் நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் வெஜிடபிள் பிரியாணி பிரிஞ்சி தான் செஞ்சோம். ஏன்னா அதை குழந்தைங்க நிறைய விரும்பி சாப்பிட்றாங்க. சாம்பார் சாதம் போடுங்க, இல்லைன்னா வெஜிடபிள் பிரிஞ்சி சாப்பிட போடுங்கன்னு சொல்கிறாங்க. அதை தான் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. எனவே நாம் அதை தான் செஞ்சோம். அதுக்கு தேவையான பொருள்கள் என்னென்னா, நெய் முதல்ல ஊற்றிட்டு நெய் ஊற்றணும் கண்டிப்பாக ஒரு. அதுக்கப்புறமா எண்ணெய், நெய் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றுங்க சாய்ராம். பட்டை, லவங்கம், சோம்பு, அந்த இலை, கடல் பாசி இது எல்லாமே போட்டு எண்ணெயில் பொரிக்க வேண்டியது தான். அதுக்கப்புறமா தேவையான அளவு வெங்காயம், நம்ம பத்து கிலோ வெங்காயம் எப்பயும் தெரியல, பத்து கிலோ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதை நல்லா எண்ணெயில் வதக்கணும். எவ்வளோ வதக்கிறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. எப்பயுமே எண்ணெய் கொஞ்சம் பச்சை மிளகா, கீரைன பச்சை மிளகா கொஞ்சம் காரத்துக்காக அது அது ஒரு கால் கிலோ பச்சை மிளகா தயாராகும். கால் கிலோ பச்சை மிளகா அது எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு, அதுக்கப்புறமா அது நல்லா வதங்கினோடனே தக்காளி பத்து கிலோ தக்காளி பத்து கிலோ தக்காளியை கட் பண்ணி அதில் போட வேண்டியது தான். போட்டு அதையும் நல்லா வதக்க வேண்டியது தான். வதக்கிட்டு நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிறோம். நாம் இஞ்சி ஒன்றரை கிலோ, பூண்டு ஒன்றரை கிலோன்னு நினைக்கிறேன். அதை கட் பண்ணி வச்சுருக்கிறோம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி அதையும் போட்டு நல்லா அந்த வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கணும். வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு எல்லா வாசனையும் போய்டும் சார். நல்லா எண்ணெயில் வதக்க வதக்க அந்த வாசனை எல்லாம் போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம மில் மேக்கர் போடுவோம். அது ஒரு ஒன்றரை கிலோ போட்டோம் மில் மேக்கர். இது குட்டி குட்டியான மில் மேக்கர், அதையும் போட்டு நல்லா வதக்கிட வேண்டியது தான். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவும் இப்போயே போட்டுடணும். கொத்தமல்லி புதினா அதையும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள்தூள் மஞ்சள் தூள் கொஞ்சம் போடணும். அதுக்கப்புறமா வெஜிடபிள் பி பிரிஞ்சிக்கு முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் இதுதான் போடுவாங்க. மூணு காய்கறி தான் போடுவாங்க. இது மூணுத்தையும் கட் பண்ணி போட்டுட வேண்டியது தான். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு பார்த்திங்கன்னா போட்டிங்கன்னா தெரியும், தேவையான அளவு உப்பு போடணும். அதுக்கப்புறமா பிரிஞ்சி மசாலா, வெஜிடபிள் பிரிஞ்சி மசாலா விற்கிறாங்க கடையில், அதை தான் வாங்கி போட்டோம். இதை நம்ம தயார் பண்ணல, கடையில் விற்கிறாங்க, அதை தான் வாங்கி போட்டு அதையும் நல்லா அந்த காய்கறியில் நல்லா ஊறுற மாதிரி நல்லா கலரணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி, இதில் கொஞ்சம் நாங்கள் வேர்க்கடலையும் போட்டோம், கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக, குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்றதால வேர்க்கடலையும் கொஞ்சம் போட்டோம்.
வேர்க்கடலை கொஞ்சம் வித்தியாசம் போடலாம். வெஜிடபிள் பிரிஞ்சிக்கு எப்பயுமே ஒரு கிலோவுக்கு ஒன்றரை கிலோ தண்ணி. அது தண்ணி கரெக்டாக வைக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஒரு கிலோ அரிசி போட்டிங்கன்னா ஒன்றரை கிலோ தண்ணி, ஒரு லிட்ரு அரிசி வச்சிங்கன்னா ஒரு லிட்ரு தண்ணி, அந்த மாதிரி தான் வைக்கணும். ஒன்றுக்கு ஒன்றரை வைங்க, நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நாம் ஊற வச்சுருக்கிற அரிசி, ஊற ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது அரிசியை, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நல்லா கழுவிட்டு எடுத்து அப்படியே போட வேண்டியது தான். நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா அது குழஞ்சிரும். எனவே கழுவிட்டு அப்படியே எடுத்து வைக்க வேண்டியது தான். இப்போ நாங்கள் அலசிட்டு அப்படியே எடுத்து வச்சுருக்கிறோம். அதை அப்படியே போட்டுட்டு மூடிட வேண்டியது தான். சார் வந்துடுச்சு, நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நாம் ஏற்கனவே கொஞ்சம் போடாமல் வச்சுருக்கிற புதினா கொத்தமல்லி இப்போ மேலே போட்டுட்டு மூடி வைக்கணும். இது லைட்டாக வெந்துடும், அப்படியே போடக்கூடாது. கொஞ்ச நேரம் மூடி வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும் இந்த புதினா கொத்தமல்லியும். பாருங்கள் வந்துடுச்சு, நல்லா தம் போட்ட மாதிரி வந்துடுச்சு. சுவையான வெஜிடபிள் நல்லா அடியில் கலரி எடுக்கணும். ஏன்னா அடியில் போய் இருக்கும் அந்த எல்லாமே, அந்த மசாலாலாம் அடியில் இருக்கும். அது எல்லாம் மேலே வர மாதிரி நல்லா கலரி வச்சிட்டிங்கன்னா சுவையான வெஜிடபிள் பிரிஞ்சி ரெடி ஆகிடுச்சி. நம்ம சாயப்பாவுக்கு படைச்சிட்டு அது அன்னதானத்துக்கு ரெடி ஆகிடுச்சி. பார்த்திங்கன்னா அன்னதானத்துக்கு போயிடுச்சு. பாபாவுக்கு படைச்சிட்டு நம்ம கோயிலில் நடந்த அன்னதானத்தை தான் பார்க்குறீங்க. வெறும் வெஜிடபிள் பிரியாணி மட்டும் போடல சார் அன்றைக்கி. பால் கொழுக்கட்டை, பாயாசம், மிச்சர், கேசரி, இது மிச்சரு, பால் கொழுக்கட்டை, பாயாசம், சுண்டல், இது பார்த்திங்கன்னா மிச்சரு. அன்றைக்கி பிரசாதம் நாங்கள் சீரடிக்கு போயிட்டு வந்த பிரசாதம் எல்லாருக்கும் கொடுக்கணும். கயிறு வந்தவங்க எல்லாருக்கும் கயிறு, அதுக்கப்புறம் கேசரி, குட்டி குட்டி சப்பாத்தி, சுண்டல், காரா பூந்தி, புளியோதரை, பால் கொழுக்கட்டை, பாயாசம். உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது எல்லாமே அன்றைக்கி வந்தவங்களுக்கு நம்மளால் கொடுக்க முடிஞ்சுது. அப்பாவுக்கு கொடான கொடி நன்றி. இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இப்போ நமக்கு அன்னதானம் செய்ததுனா அரிசி மூட்டை இல்லை. அரிசி மூட்டை வாங்கி தருவதாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய அன்னதானத்துக்கு இப்போ நம்ம கையில் ஸ்டாக் இல்லாத அரிசி மூட்டை தான் சார். யாராவது அரிசி மூட்டை வாங்கி தர மாதிரி இருந்தால் என்னுடைய ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். இல்லைனா என்னுடைய ஜிபே நம்பர் வரும், அதில் உங்களால் முடிஞ்சதை அனுப்புங்க. நம்ம அரிசி மூட்டை தான் இல்லை இப்போதைக்கு. ஓம் சாய்.